செஞ்சொற்செல்வர் திருவாளர் ஆர் திருமுருகன் ஐயா அவர்களை அழைக்கிறோம். அவரை பற்றி சில வார்த்தைகள் கூறிய பின் அவர் இந்த உரையை ஆற்றலாம் என நினைக்கின்றேன். நிச்சயமாக ஆலயம் ஒன்றை எவ்வாறு நிர்வகிப்பது என்பதை அவருடைய துர்கா துரந்ததி எமது மதிப்புக்குரிய அமரர் தங்கம்மா அப்பாக்குட்டி அவர்களின் பாதையிலே இன்னும் சிறப்பாக மேம்படுத்தி அந்த ஆலயத்தினூடாக நிறைய சமூக பணிகளை செய்து வருகின்றார். ஒரு வாழ்கின்ற தெய்வம், எமது கண்கண்ட தெய்வமாக இந்த மண்ணுக்கு கிடைத்திருக்கின்றார். அவர் நீண்ட ஆயுளுடன் இன்னும் பல காலம் வாழ்ந்து எமது மக்களை வழிகாட்ட வேண்டும் என்று இந்த இடத்திலே அவரை கேட்டுக்கொண்டு இந்த தலைமை பிரதம விருந்தினர் உரையை ஆற்ற வருமாறு அன்போடு அழைத்திருக்கின்றேன்.
எல்லாம் வல்ல ஹரிஹரபுத்திர ஐயனாருடைய திருவடிகளை மனதிலே இருத்தி பிரார்த்தித்து இந்த அழகான மணிமண்டப திறப்பு விழாவுக்கு வருகை தந்திருக்கின்ற சிவாச்சாரிய பெருமக்களே, வலிமேற்கு பிரதேச செயலர் மதிப்புக்குரிய திருமதி கவிதா உதயகுமார் அம்மையார் அவர்களே, மேடையிலே வீற்றிருக்கின்ற சிறப்பு விருந்தினர்கள், கௌரவ விருந்தினர்கள் மற்றும் அவையிலே இருக்கின்ற பெரியோர்கள், குழந்தைகள் அனைவருக்கும் எனது பணிவன்பான வணக்கம். ஹரிஹரபுத்திர ஐயனார் நாமத்தினாலே ஒரு அழகான மணிமண்டபம் அமைப்பதற்கு இந்த நிலத்தை கொடுத்த சிவபாதம் குடும்பத்தவர்களுக்கும் இந்த கைங்கரியத்தை நிறைவேற்றியிருக்கின்ற நாராயணன் சிவவாக்கியம் குடும்பத்தவர்களுக்கும் இதை அழகாக கட்டி முடித்திருக்கின்ற கட்டிட கலைஞர்களுக்கும் முதற்கண் என்னுடைய நன்றியையும் வாழ்த்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். கிராமந்தோறும் தெய்வ சன்னிதானங்களோடு இப்படி நல்ல மண்டபங்கள் வருவது பாராட்டுக்குரியது. இந்த மண்டபம் அடையா வாயிலாக எந்த நாளும் பயன் தர வேண்டும், அதுதான் முக்கியம்.
ஒரு மண்டபம் கட்டப்படுவது மட்டுமல்ல, அது எந்த அளவு தூரம் சமூகத்தை ஒன்றிணைப்பதற்கு, சமூகத்தினுடைய பல்வேறு நிகழ்ச்சிகளுக்கு இந்த மண்டபத்தை பயன்படுத்துவது முக்கியம். உங்களுக்கு தெரியும், யாழ்ப்பாணத்திலே நல்லூரிலே இப்பொழுது திருவிழா நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அன்னை தங்கம்மா அப்பா குட்டி அவர்கள் இருக்கின்ற போது துர்கா மணி மண்டபம் கட்டப்பட்டது. கடந்த 28 வருஷமாக அடியா வாயிலாக உற்சவகால அன்னதானம் மட்டுமல்ல, எத்தனையோ குரு பூசைகள், எத்தனையோ பண்பாட்டு நிகழ்ச்சிகள், கலாச்சார நிகழ்ச்சிகள், அரங்கேற்றங்கள் என்று அந்த மண்டபம் இந்த நாளும் ஏதோ ஒரு விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த கிராமம் மிக பெயர் போன ஒரு கிராமம். சுழிபுரம் என்பது ஒரு சைவ பாரம்பரியம் மிக்க பூமி. இங்கே இருந்து நிறைய தேங்காய்கள், பால், தயிர் எல்லாம் சேகரித்து திருவடி நிழலிலே ஒப்படைத்து இந்தியா ராமேஸ்வரத்துக்கு கொண்டு போனதை பற்றி பல பேர் எழுதி வைத்திருக்கிறார்கள். எனவே சுழிபுரம் பகுதியிலே எத்தனையோ கஷ்டங்களுக்கு மத்தியிலும் முன்னோர்கள் சமயத்தையும் மொழியையும் பண்பாட்டையும் காப்பாற்றி இருக்கிறார்கள். அதனாலே தான் அந்த பண்பாட்டினுடைய அடிதான் இன்றைக்கும் காவல் தெய்வமாக இருக்கிற ஹரிஹரபுத்திர ஐயனாருக்கு அழகான கோயில் உருவாக்கி அதை வளர்த்தெடுத்து இப்பொழுது ஹரிஹரபுத்திர ஐயனாருடைய பெயராலே ஒரு அழகான மண்டபத்தை உருவாக்கி இருக்கிறீர்கள். இந்த மண்டபம் நல்ல விடயங்களுக்கு பயன்பட வேண்டும். அறநெறி பாடசாலை, நாடகம், நாட்டியம், கிராமத்து கலை நிகழ்ச்சிகள், கிராமத்து மக்களுடைய ஒன்றிணைப்பான நிகழ்ச்சிகள் எல்லாம் நடைபெற வேண்டும். எந்த பேதமும் இல்லாமல் எல்லோரும் இந்த மண்டபத்தை பயன்படுத்தக்கூடியதாக நீங்கள் எல்லோரும் இந்த மண்டபத்தை நித்தமும் பயன்பாட்டுக்குரியதாக்க வேண்டும். இன்றைக்கு பல கோயில்களிலே மண்டபம் கட்டப்பட்டு பூட்டப்பட்டு திருவிழா காலத்திலே மட்டும் பயன்படுத்துகிறார்கள். ஏனைய 365 நாளிலே 10 நாள் 12 நாளை தவிர மற்ற நாள் எல்லாம் பூட்டி இருக்கும். காணி கொடுத்தவர்கள் இதை கட்டி தங்களுடைய நிதியை கொடுத்து கட்டியிருக்கின்ற குடும்பம் திருப்திப்படக்கூடியதாக இங்கே நல்ல நல்ல கல்வி செயற்பாடுகள், நல்ல நல்ல அறநெறி நிகழ்ச்சிகள், சமய பிரசங்கங்கள், பெண்களுக்கான கருத்தரங்குகள், விவசாயிகளுக்கான கருத்தரங்குகள், எதிர்காலத்திலே தொழில் வாய்ப்புக்கான கருத்தரங்குகள், சமூக தேவைக்கான தொழில் வழிகாட்டல்கள் எல்லாம் இத்தகைய மண்டபங்களிலே நடைபெற வேண்டும். இது தனிய கோயில் நிகழ்ச்சிக்காக இல்லாமல் பல்வேறு நிகழ்ச்சிகளுக்கு பயன்பட வேண்டும். எங்களுடைய தெல்லிப்பளையிலே உங்களுக்கு தெரியும், ஆதரவற்ற பிள்ளைகளுக்கு 43 ஆண்டுகளுக்கு முதல் கட்டப்பட்ட இல்லம் இன்றைக்கு விருட்சமாக 2 இல்லம். எவ்வளோ பிள்ளைகள் படிக்கிறார்கள், எவ்வளோ பிள்ளைகளுக்கு பயனுள்ள காரியம் நடக்கிறது. 14 பிள்ளைகளுக்கு வீடு கட்டி திருமணம் செய்து வைத்திருக்கிறோம். எதிர்வரும் 7ஆம் தேதி கூட ஒரு பிள்ளைக்கு திருமணம், அவருக்கு ஒரு வீடு கட்டி எல்லாம் முடிந்திருக்கிறது. அவர்கள் பட்டதாரியாகி ஒரு ஆசிரியர். 14 பிள்ளைகளுக்கு ஒரு கோயில் என்ற பெயரால வீடு கட்டி இல்லற வாழ்வுக்கு உதவலாம் என்றால் ஒவ்வொரு கோயில்களும் ஒவ்வொரு கோயில் சமூகத்தை சார்ந்தவர்களும் எதிர்காலத்திலே நல்ல திட்டமிடல்களை உருவாக்கி, இப்ப இந்த மண்டபம் கட்டியது போல இந்த மண்டபத்தை பல தர்மங்களுக்கு பயன்படுத்துகின்ற சூழலை உருவாக்க வேண்டும். இப்போ ஒரு மண்டபம் கட்டுவதென்றால் எத்தனையோ லட்சம் வேண்டும், கோடி வேண்டும். இப்ப கோடி செலவழித்து விட்டு பூட்டி வைத்திருக்க கூடாது. சதா மக்கள் இங்கே புழங்க வேண்டும். இங்கே இருக்கிற முதியோர்கள் ஒரு நாள் இந்த இடத்துல கூட வேண்டும். ஏதாவது அனுபவங்களை பேசிக் கொண்டிருக்க வேண்டும். இதுதான் முக்கியம். எனவேதான் சூரிய சந்திரர் உள்ளவரை பயனுள்ள காரியங்களுக்கு இந்த மண்டபங்களை பயன்படுத்துங்கள். இங்கே மதிப்பார்ந்த பிரதேச செயலர் வந்திருக்கிறார்கள். அவர்களுடைய அறிவுரைகளை எல்லாம் கேட்டு எவ்வளவோ நல்ல காரியங்களை இந்த மண்டபத்திலே செயற்படுத்துங்கள். இன்றைக்கு எங்களுக்கு வேண்டும் நல்ல ஒரு தலைமுறையை உருவாக்குவது. இன்றைக்கு இணையதளங்களும் முகநூல்களும் இந்த சமூகத்திலே இன்னும் பிரச்சனைகளை வளர்த்து வளர்த்து ஆளையாள் ஏதோ ஒரு நளினம் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். எவ்வளவோ போருக்குள்ளே எவ்வளவோ கஷ்டங்களுக்கு மத்தியிலே தான் நாங்கள் எல்லாம் இங்கே இருந்தோம். எவ்வளவு பாடுபட்டு கஷ்டப்பட்டோம். இன்றைக்கு சில பேர் இருக்கிறார்கள் வெளிநாட்டிலே இருந்து கொண்டு இங்கே இருக்கிறவர்களை நளினம் பண்ணுவார்கள். வெளிநாட்டில் இருந்து கொண்டு எவ்வளவு பேர் நல்ல காரியம் செய்கிறார்கள், இப்படியான நல்ல காரியம் செய்கிறார்கள். சில பேர் அங்கே இருந்தோண்டு இணையதளத்திலே ஊரை பழிப்பது, உறவுகளை பழிப்பது, பணி செய்பவர்களை பழிப்பது, நளினம் பண்ணுவது, இதெல்லாம் ஒரு தர்மம் இல்லாத வேலை, அறமற்ற செயல். அப்போ பல பேர் ஏன் எனக்கு பொது தொண்டு என்று ஒதுங்குகிறார்கள். இளைய தலைமுறை இன்றைக்கு பொது தொண்டுக்கு வருகிறார்கள் இல்லை, வந்தால் அது வீண் கஷ்டம் என்று. இன்றைக்கு சேவை செய்ய ஆட்கள் இல்லை, சேவை செய்ய ஒருவரும் முன் வருகிறார்கள் இல்லை. சேவை செய்பவர்களுக்கு நாங்கள் எவ்வளவு கௌரவம் கொடுக்கிறோமோ அதிலே சேர்த்து வைத்து அந்த மாதம் முடிய கோயில் அன்னதானத்துக்கு கொடுப்பது, இல்லை என்றால் பாடசாலைக்கு கொடுக்கிற பழக்கம் இருந்தது. இன்றைக்கு யாழ்ப்பாணத்திலே இருக்கிற மிகப்பெரிய பாடசாலை யாழ்ப்பாணம் இந்து கல்லூரி. அந்த பாடசாலை எப்படி கட்டினார்கள் என்றால் குடியரசு திட்டத்திலே தான் கட்டினார்கள். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் பாடசாலையிலே படிக்கிற மாணவர்கள் வீடு வீடாக போய் ஒரு பிடி அரிசியை சேர்க்கணும். அவர்கள் இந்த 7 நாள் குடியரசு சேர்த்து வச்சிருப்பார்கள், அதை கொட்டி கொடுப்பார்கள். அந்த அரிசியை கொண்டு வந்து பசுவதி செட்டியார் வீட்டு திண்ணையில கொட்டி அதை அளந்து கடைக்கு கொடுத்துதான் கொட்டில்கள் போட்டார்கள் பாடசாலை. இன்றைக்கு எத்தனை மூட்டை அரிசி கொடுத்தாலும் யாழ்ப்பாணம் இந்து கல்லூரியில் ஒரு அனுமதி எடுக்கிறார். அவ்வளவு பெரிய பாடசாலை, எத்தனையோ மருத்துவர்கள், வைத்திய பேரறிஞர்கள் எல்லாரையும் உருவாக்கி இருக்கு. அது எப்படி அந்த பாடசாலையை கட்டினார்கள் என்றால் ஒரு செல்வந்தன் கட்டவில்லை, வீடு வீடாக போய் புடியரிசி எடுத்தார். நல்லநகர் நாவலர் பெருமான் புடியரிசி எடுத்து கஞ்சி தொட்டி தர்மம் செய்தார். யாழ்ப்பாணத்துல 2-3 இடங்கள்ல கஞ்சி தொட்டி வச்சு பசியோட போறவைக்கு கொடுத்து கொண்டிருந்தார். பொல்லாத ஒரு கோதாரி என்ற ஒரு வருத்தம் வந்த காலம், கொரோனா மாதிரி பல பேர் இறந்தார்கள், வறுமை வாட்டியது. யாழ்ப்பாணத்திலே பல இடங்களிலே கஞ்சி தொட்டி தர்மம் நடந்தது. இப்ப ஏதோ கடவுளை என்று போருக்கு பின்னாலும் இவ்வளவு கஷ்டத்துக்கு மத்தியிலும் புலம்பெயர் சமூகமும் இன்றைக்கு உத்தியோகத்தில் இருக்கிறவர்களுக்கு நல்ல சம்பளம், எல்லார் வீட்டிலும் மோட்டார் சைக்கிள் இருக்கு, எல்லார் வீட்டிலும் உடுக்க உடுப்பு இருக்கு, எல்லா பிள்ளைகளும் படிக்கிறார்கள். ஒரு காலத்துல எழுதுற கொப்பி இல்லாமல் பாடசாலைக்கு போகாமல் படிக்காமல் நின்றவர்கள் இருக்கிறார்கள்.
பாடசாலை தவணை பணம் கட்டாமல் பாடசாலையை விட்டவர்கள் இருக்கிறார்கள். படிச்சும் பல்கலைக்கழகத்துக்கு போறதுக்கு காசு இல்லை என்று விட்டவர்கள் இருக்கிறார்கள். இன்றைக்கு அப்படி அல்ல. இன்றைக்கு எல்லாருடைய உதவியும் இருக்கு, எல்லா வசதியும் இருக்கு. ஆனால் சமூகத்திடத்திலே நல்ல மனப்பாங்கு இல்லாமல் இருக்கிறது. சமூகத்திடத்திலே உயர்ந்த நோக்கம் இல்லாமல் இருக்கிறது. விரைவாக நன்றி மறக்கிறார்கள், தாய் தந்தையை மறக்கிறார்கள், தங்களை படிப்பித்தவர்களை மறக்கிறார்கள், உதவி செய்தவர்களை மறக்கிறார்கள். உதாசீனம் செய்வது எங்கள் மண்ணிலே அதிகமாகி கொண்டிருக்கிறது. ஒரு போர் நடந்த மண்ணிலே எவ்வளவு பக்குவமாக நாங்கள் நடக்க வேண்டும். இத்தனை லட்சம் பேரை நாங்கள் இழந்திருக்கிறோம். இப்பவும் எங்களுடைய மண்ணிலே வாழ்வெட்டும் கெடுபிடிகளும் தேவையில்லாத துன்பங்களும் அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. எங்க பார்த்தாலும் போலீஸ் நிலைய வாசலிலும் நீதிமன்ற வாசலிலும் எவ்வளவு பேர் காத்திருக்கிறார்கள். எத்தனை கோயில் இருக்கு, ஒழுங்கா கும்பிட்டு யாருக்கும் தீமை எண்ணாமல் கடவுள் தந்ததுக்கு நன்றி சொல்லிக்கொண்டு வாழ வேண்டும். அத்தகைய பயிற்சியை கொடுப்பதற்கு இந்த மண்டபம் பயன்படும். இங்கே பெண்கள் நிறைய பேர் இருக்கிறீர்கள். நீங்கள் உங்களுடைய வீட்டில் இருக்கிற அங்கத்தவர்கள், உங்களுடைய சகோதரர்கள், உங்களுடைய பிள்ளைகள் எல்லாருக்கும் சொல்லிக் கொடுங்க. மதுவுக்கு அடிமையாக கூடாது என்று ஒவ்வொரு தாயும் பிள்ளைக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். ஒவ்வொரு சகோதரியும் தன்னுடைய சகோதரனை புனிதமாக பேண வேண்டும். ஒவ்வொரு பெண்களும் தன்னுடைய கணவனை நாங்கள் நல்லா இருக்க வேண்டும், நீங்கள் நல்ல பெயரோடு இருக்க வேண்டும் என்று சொல்ல வேண்டும். இன்றைக்கு இந்த சமூகம் எல்லாத்தையும் இழந்து கொண்டு போகிறது. அதுதான் பெரிய கவலை. எல்லாத்தையும் இழக்கிறது. என்னை பொறுத்தவரை நாங்கள் 24 மணித்தியாலமும் இந்த பொது வாழ்வுக்காக அர்ப்பணித்திருக்கிறோம். நான் இன்னும் இந்த நிகழ்ச்சி முடிந்து முள்ளிவாய்க்காலுக்கு போக வேண்டியிருக்கிறது. முள்ளிவாய்க்காலிலே 12 மணிக்கு ஒரு அத்திவாரம் போர் நடந்த இடத்துக்கு சும்மா கிண்டினால் கூட குழந்தை பிள்ளைகளோட செருப்பு வரும். கொஞ்சம் தள்ளி மண்ணை தள்ளினால் புட்டுக்குழல் சாப்பிட்ட பாத்திரம் வருது. என்ன துன்பமெல்லாம் அனுபவித்தவர்கள் எங்கள் மக்கள். இப்ப அதை நாங்கள் உணர்ந்து கொண்டு ஆடம்பரங்களை தவிர்க்க வேண்டும், வீண் செலவுகளை தவிர்க்க வேண்டும், வீண ஆளையால் குறை சொல்வதை தவிர்க்க வேண்டும். ஐயோ சண்டை வேண்டாம். நாங்கள் எல்லாரும் யாரும் அடிக்க வந்தாலும் கையெடுத்து கும்பிட்டு நீங்களும் நல்லா இருங்கோ நாங்களும் நல்லா இருப்போம் என்று சொல்ல வேண்டும்.
இன்றைக்கு பாருங்க, இந்த மண்ணில் என்ன நடக்குது. அதனாலேதான் கோயில்கள் தோறும் பள்ளித்தலங்கள் தோறும் இத்தகைய பொது மண்டபங்கள் தோறும் ஒரு விழிப்புணர்வு உண்டாகாவிட்டால் எல்லாமே பயனற்று போய்விடும். எல்லாமே பயன். இன்றைக்கு யாரும் யாரையும் நளினம் செய்யலாம், 4 வார்த்தை எழுதி போடலாம், மனிதர்களை மனிதர்கள் துன்பப்படுத்தலாம். இதை வெள்ளக்காரர் செய்வதில்லை, இதை சிங்களவர்கள் செய்ய மாட்டார்கள். இன்றைக்கு தமிழர்களுடைய வேலை என்ன? ஒருவன் ஒருவரை பாராட்ட இன்னொருவன் அந்த பாராட்டில இருந்து இறக்க வேணும் என்று பார்க்க. என்ன கொடுமை! அதனாலேதான் இந்த வையகம் நல்ல வண்ணம் வாழ்வதற்கு எல்லாரும் பாடுபடணும். இவ்வளவு கஷ்டம் ஒரு சின்ன காரியத்தை ஒப்பேற்றுவதென்றால் கூட. நான் அதிகாலை 4 மணிலேருந்து நல்லூர்ல நின்றுட்டு எவ்வளவு பேருக்கு எங்களுடைய மண்டபத்திலே அன்னதானம், இவ்வளோ கஷ்டப்படுவோம். இரவிரவா சமைச்சு விடிய அன்னதானம். ஒரு வாழை இலையே 12 ரூபாய் விற்கிறான். வாழை இலையை கொடுக்க, இது என்ன வாழை இலையாட்ட ஒரு ஆள் இது அன்னதானம். சின்னதா கரையா கிழிஞ்சிருந்தா கூட ஏற்க தயாரில்லை. இத்தனை பேர் நாங்கள் அகதி முகாம்கள்ல இருந்தோண்டு ஒருவேளை ஏதாவது கிடைக்குமா? அப்ப அன்னதானத்துல கூட எவ்வளவு கஷ்டம், அவ்வளவு எல்லாம் செய்து. இப்ப அன்னதானம் சாதாரண விளையாட்டு அல்ல. தண்ணீரை கொண்டே பரிசோதிக்க வேண்டும். அன்னதானத்திலே சமைக்கிறவர்களுக்கு தடுப்பூசி போட வேண்டும். அன்னதானம் செய்கிறவர்கள் தலைக்கு மேலே நெட் போட வேணும். ஒரு தரம் வேலைக்கு வருகிறார்கள். சபை வைப்பதற்கே சம்பளத்துக்கு ஆள் பிடிக்க வேண்டிய கஷ்டம் வந்து விடுறது யாழ்ப்பாணம். இது யாருக்கு தெரிய போது? எனவேதான் எங்கள் இனம் சமூக பொறுப்புணர்ச்சியோடு, சமூகத்தில் எந்த வேலையும் ஒரு கஷ்டமாக இருக்கிறது, எந்த ஒரு பணியும் எவ்வளவோ கடினமாக இருக்கிறது. விமர்சிப்பது ஒரு சின்ன வேலை, ஆனால் ஒரு வேலையை செய்வது என்பது மிக கடினம். எனவே பெரியோர்களே, தாய்மார்களே, எல்லாரும் நீங்கள் தீர்க்க தரிசனத்தோடு உயர்ந்த எண்ணத்தோடு நல்லபடி இந்த மண்டபத்தை வாழ வைங்கள். இந்த மண்டபம் சிறக்க வேண்டும் என்று பிரார்த்தித்து இந்த விழாவிலே முழுமையாக நிற்க முடியாததுக்கு மன்னிப்பு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த மண்டபத்தை இந்த நோக்கத்திற்காக பயன்படுத்த வேண்டும் என்பதை ஐயா தயவுக்கான கௌரவத்தை பெற்றுச் செல்லுமாறு அன்போடு அழைக்கிறோம். ஒரு நிமிடத்தில் அந்த கௌரவம் நிறைவு பெறும். இந்த கௌரவத்தை நிகழ்த்துவதற்காக நாம் விரைவாக அழைத்து நிற்பது இந்த மண்ணின் மூத்த பிரஜை திரு பாவண்ணா வரதராசா ஐயா அவர்களை அன்போடு அழைக்கின்றேன். எமது மதிப்புக்குரிய செஞ்சொற்செல்வர் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்குமாறு அவரை அன்போடு அழைத்து நிற்கின்றேன். அவருக்கான மாலை அணிவிப்பை நிகழ்த்துவதற்காக நாம் அழைத்து நிற்பது திருவாளர் கனசபை பொன்னுத்துரை அவர்களை அன்போடு அழைத்து நிற்கின்றேன். அவருக்குரிய நினைவு பரிசினை இந்த நினைவு பரிசினை வழங்குவதற்கு நாம் அழைத்து நிற்பது இன்றைய விழாவிற்கு தலைமை தாங்கிக் கொண்டிருக்கும் திருவாளர் நாராயணர் முருகன் அவர்களை அன்போடு அழைத்திருக்கின்றோம். இந்த விழா குழுவினரின் கௌரவிப்பை ஏற்று சிறப்பித்த செஞ்சொற்செல்வர் ஆர். திருமுருகன் ஐயா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள். நிச்சயமாக இந்த மண்டபத்தை என்ன நோக்கத்துக்கு பயன்படுத்த வேண்டும் என்பதை பற்றியும் இன்று உதவுகின்ற நோக்கிலே செயற்பட்டுக் கொண்டிருக்கின்ற உள்ளங்களுக்கு இந்த தமிழ் மக்கள் மத்தியில் எத்தகைய வரவேற்பு கிடைக்கின்றது என்பதை பற்றியும், எவ்வாறெல்லாம் இந்த தமிழ் சமூகம் தற்போது இந்த மண்ணிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறது என்பதை பற்றியும் மிகவும் உருக்கமாக கூறி சென்றிருக்கின்றார். தயவு செய்து நாம் எல்லாம் அந்த ஐயாவின் ஆலோசனைகளை பின்பற்றி எமது சமூகத்தை வளர்த்தெடுக்க வேண்டும். தாய்மாருக்கும் காத்திரமான ஆலோசனைகளை கூறி சென்றிருக்கிறார். நிச்சயமாக அந்த தாய்மார் அதனை செயற்படுத்த வேண்டும் என்று கூறிக்கொண்டு அடுத்த நிகழ்வாக.